அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேத ஜோதிடத்தில் கிரகங்களுடைய ராசி மாற்றம் சில சமயங்களில் சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கலாம். அப்படி உருவாகக்கூடிய யோகங்களுடைய தாக்கமானது எல்லா ராசியிலுமே இருக்குமா. அதாவது நூறு வருஷத்துக்கு பிறகு இப்போ மிதுனத்தில் உருவாகி இருக்கக்கூடிய திரிகிரக யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் சில பேருக்கு பணமழையில் நனையக்கூடிய ஒரு ராசிக்காரங்களாம் இருப்பாங்களாம். சில பேர் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் விரிவான ராசிக்கான பலன்கள் அல்லது உங்களுடைய எதிர்காலத்திற்கான பலன்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அவர்கள் சரியான முறையில் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருந்து நல்ல ஒரு முழுமையான பலனை கொடுக்குறாங்க. இது நிறைய பேர் இப்போது அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதற்கு முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது இந்த திரிகிரக யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அந்த ஜூன் பன்னிரெண்டாம் தேதி செல்வத்தினுடைய காரணியாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசியில நுழைந்தார். அதை தொடர்ந்து ஜூன் பதினாலாம் தேதி கிரகங்களுடைய இளவரசராக கருதப்படக்கூடிய புதனும் மிதுன ராசியில நுழைந்தார். அதன் பிறகு ஜூன் பதினைந்தாம் தேதி கிரகங்களுடைய தலைவராக கருதப்படக்கூடிய சூரியனும் மிதுன ராசிக்குள்ள நுழைந்தார். இதனால மிதுன ராசியில சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கை நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை தான் திரிகிரக யோகம் அப்படின்னு சொல்றாங்க. இதன் விளைவாக மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையால திரிகிரக யோகம் உருவாகி இருக்கு. இந்த யோகமானது நூறு ஆண்டுக்கு பிறகு இப்போ மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையால உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்றதால இது ரொம்பவே சிறப்பாக பார்க்கப்படுது. இந்த யோகத்தால என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த யோகத்தால சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவும் நல்ல நிதி நன்மையை தருவதாகவும் இருக்கு. பொதுவாகவே இப்போது மிதுன ராசியில உருவாகி இருக்கக்கூடிய திரிகிரக யோகத்தால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தா, முதலாவதா துலாம் ராசி. நீங்க துலாம் ராசி அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு துலாம் ராசி என்று பதிவிடுங்க. துலாம் ராசிக்காரர்களுடைய ஒன்பதாவது வீட்டில் திரிகிரக யோகம் உருவாகி இருக்கு. இதனால இந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
சுபகாரியங்களில் அதிகம் பங்கேற்க வேண்டியிருக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் பணம் சம்பாதிப்பதற்கு புதிய வழிகளை பெறக்கூடும். நிதிநிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் போட்டித் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று வெற்றி பெறுவாங்க. இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது இந்த திரிகிரக யோகத்தால் மிக பெரும் நன்மையை பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் துலாம் ராசி என்றால் மறக்காமல் பதிவிடுங்க. அதே போல் அடுத்ததாக மேஷம் ராசி. மேஷ ராசியின் மூன்றாவது வீட்டில் திரிகிரக யோகம் உருவாகி இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்களுடைய தைரியம் மற்றும் வீரம் அதிகரிக்கும். வெளிநாட்டோடு தொடர்பு இருக்கக்கூடிய வேலை மற்றும் வியாபாரம் செய்கிறவங்க நல்ல பலனை பெறுவாங்க. சிலருக்கு புதிய வேலைகளை தொடங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்றும் உடன் பிறந்தவர்களின் முழு ஆதரவு இந்த மேஷராசிக்காரர்கள் பெற போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பணிபுரியறவங்களுக்கு நல்ல நிதி ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு காணப்படுது. சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. மாணவர்கள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவாங்க. நிதி ரீதியாக மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னும், சிக்கிய பணம் உங்களுக்கு கைகூடி வரும் அப்படின்னும், கை தேடி வரும் அப்படின்னும் சொல்லப்படுவதால இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த யோகத்தால நல்ல ஒரு பண வரவு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசியின் முதல் வீட்டில் திரிகிரக யோகம் உருவாகி இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்களின் திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடையும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகளில் தீர்வுகள் சாதகமாக கிடைக்கும். திருமண வாழ்க்கையில மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. தொழிலதிபர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக பெறுவாங்க. முதலீடுகளில் இருந்து நல்ல நிதி ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே போல் திருமணமானவங்களுக்கு நல்ல வ திருமணம் ஆகாதவங்களுக்கு, திருமணம் நான் தேடிட்டு இருக்கேன், வரன் தேடிட்டு இருக்கேன் அப்படிங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாகவும் நல்ல ஒரு வரன் அமையக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் ரொம்பவே ஒரு சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையப்போகுது. அடுத்ததாக மிதுன ராசியில் உதயமாகக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு நாட்களில் மூன்று ராசிக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடியது நடக்குது. இந்த வேத ஜோதிடத்தில் நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்று மாற்றுவதை தவிர அஸ்தன அஸ்தமனமாகி உதயமாகவும் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி கிரகங்களுடைய நிலைகளில் ஏற்படும் மாற்றங்கள் மனித வாழ்க்கையில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, பொதுவாக ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் மிதுன ராசியில் உதயமாக இருக்காரு. சுக்கிரன் உதயமாறதால இதனால் அவர் பெறக்கூடிய தடைகள் எல்லாத்தையுமே அவர்கள் நீக்கி அதிர்ஷ்டம் பிரகாசிக்கக்கூடியதாக சில ராசிக்காரங்களை சொல்கிறாங்க. அந்த வகையில் கும்பராசி. கும்பராசியின் ஐந்தாவது வீட்டில் சுக்கிரன் உதயமாக இருக்காரு. இதனால் புதிதாக திருமணமான இந்த ராசிக்காரர்கள் குழந்தை பாக்கியத்தை பெற முடியும். ஒன்றிற்கு மேற்பட்ட ஆதாரங்களில் இருந்து நல்ல ஒரு பண வரவை பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் நிறைய பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னும், பணிபுரியவர்கள் மற்றும் தொழிலதிபர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் இவர்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. குறிப்பாக இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு மேலும் என்னென்ன பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது, காதல் விவகாரத்தை பார்க்கும்போது காதல் விவகாரத்தில் இவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வெற்றி அடையக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. சிலருக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குமா. அதே போல் சிம்மம் ராசி. சிம்ம ராசியின் பதினோராவது வீட்டில் சுக்கிரன் உதயமாக இருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களின் வருமானத்தில் மிகப்பெரிய ஒரு அதிகரிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. புதிய வருமானத்தின் மூலமா நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு இவர்களுக்கு கிடைக்கும். இதனால சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். மேலும் தலைமைத்துவ திறன்கள் அதிகரிக்கும். கௌரவமும் புகழும் அதிகரிக்கும். முதலீடுகளின் மூலமாக நல்ல ஒரு பலன் பெறக்கூடியதாகவும் குழந்தைகளால் நல்ல ஒரு செய்திகளை தரக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது போல அடுத்தது ரிஷபம் ராசி. ரிஷபராசியின் இரண்டாவது வீட்டில் சுக்கிரன் உதயமாக இருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் பேச்சால பலரை ஈர்ப்பதோடு முக்கியமான காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பாங்க. ஆளுமையும் மேம்பாடு மேம்படும். அதோடு தொழில் ரீதியாக முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு பணம் சம்பாதிப்பதற்கு புதிய வழிகள் கிடைக்கும். புதிய மேலும் நிதி நிலையில நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். பணிபுரிகிறவங்க பதவி உயர்வு அடைவாங்க, பதவி உயர்வு பெறுவாங்க. சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த ராசிக்காரர்களுக்கு இப்படி பலன்கள் அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுக்கு இந்த வருடம் தொடங்கியதிலிருந்து எப்படிப்பட்ட பலன்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் மேலும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு என்னென்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு நாம் பார்த்தோம். கும்பராசிக்காரர்களுக்கு என்ன சொல்ல சொல்கிறாங்க அப்படின்னா, கும்பராசியின் நான்காவது வீட்டில் செவ்வாய் செல்ல இருக்காரு. இதனால் இந்த ராசிக்காரர்கள் நல்ல பொருள் இன்பங்களை பெறுவாங்க. அதே சமயம் பணிபுரியறவங்களுக்கு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். மேலும் புதிய வீடு, வாகனம் அல்லது சொத்துக்களையும் வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். சமுதாயத்தில் நல்ல ஒரு மரியாதையும் கௌரவமும் இவர்களுக்கு அதிகரிக்கும்.
ரியல் எஸ்டேட் தொழில் அப்படின்னு பார்க்கும்போது அது தொடர்பான நிதி நிலைமையில நல்ல ஒரு நன்மை பெறதுக்கான வாய்ப்பு இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆக மொத்தம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லதொரு பலன்கள் கிடைக்க போகிறது என்று தான் நாம் சொல்லணும். இப்படியாக இந்த திரிகிரக யோகம் அப்படின்னு பார்க்கும்போது சில ராசிக்காரர்களுக்கு பணமழையில நனையக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்ன, என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.